அண்ணா என்ன கீழே லைட்டு போடுறீங்களா?
தம்பி இல்லை தம்பி, மேலே இருக்கிற லைட்டு இந்த டைல்ஸுக்கு வந்து அப்படியே தெரியும் தம்பி.
அதான் ஆ
இதையே வந்து நம்ம மோப்பு போட்டு தொடச்சிட்டு பார்த்தோம்னா நம்ம உருவமே கண்ணாடியே தேவையில்லை, முகம் பூரா அப்படியே தெரியுது.
ம்
இதில் எனக்கு வந்து 3 பிள்ளைங்க, மூத்தது 2 பொண்ணு, 2 பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன்.
பாருங்க, எங்க மாமியார் சூப்பரா படுத்துட்டாங்க பாருங்க சோபாவில்.
ம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் இனி திருவாரூருக்கு போனீங்களா?
அடுத்த வாரத்தில் நல்ல முடிவாக சொல்கிறோம்.
என்ன தேதி?
என்ன பண்ணிட்டுறீங்க?
முறுக்கு திங்கிறேன் தம்பி.
முறுக்கு செமையா இருக்காப்பா தம்பி.
பல்காக இருக்க சீனி சீனி அதிர்ஷ்டமா?
அதிர்ஷ்டத்தை மாதிரியா
ஆமா ஆமா.
கண்ணை பறிக்குதே.
எல்லா ரூமும் பார்த்தாச்சு. என்னோட கிச்சன் ரூம்ப பார்க்கலாம் வாங்க.
ம்
சந்திராவோட கிச்சன் அது.
ஆமா ஆமா.
அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள?
முறுக்கு தின்னுட்டு இருக்கிறோம்.
முறுக்கு செமையா இருக்காப்பா தம்பி.
பல்காக இருக்க சீனி சீனி அதிர்ஷ்டமா?
அதிர்ஷ்டத்தை மாதிரியா
ஆமா ஆமா.
கண்ணை பறிக்குதே.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சின்னக்கா வீடு வந்து பால் காய்ச்சிட்டப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம் வீடியோவில் வீட்டை சுற்றி காமிக்கிறோம் அப்படின்னு. சின்னக்கா சின்னத்தா வீட்டோட ஹோம் டூரை தான் பார்க்க போறீங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
ஏற்கனவே புது வீடு கட்டி பால் காய்ச்சி குடி போயிருந்தோம். அந்த வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க எல்லாரும் வீட்டை நல்லா சுற்றி காமிங்கன்னு சொல்லி. இப்போ வாங்க வீட்டை போய் பார்க்கலாம்.
வீட்டை சுற்றி காமிக்கிறோம்.
அண்ணே புது வீட்டை பார்த்துடலாமா?
தம்பி பாருங்க.
வாங்க போய் பார்ப்போம். வாங்க அரி போய் பார்ப்போமா? வீடு நல்லா இருக்கானே ஐயா. இதாங்க நம்ம வீட்டோட போட்டிகள். போட்டிகளை தாண்டி தான் இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம் நம்ம.
அண்ணா
வீடு வந்து போட்டிகள்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
டிசைன்லாம் நல்லா இருக்கு. எங்கே வாங்கினது?
இது வந்து தம்பி பட்டுக்கோட்டையில் போய் வாங்கிட்டு வந்தான் தம்பி. நான் போகல, தம்பி சித்தப்பா பையன் 2 பேரும் அதுவை போய் வாங்கிட்டு வந்துச்சுவா.
ம் ம் ஆ ம்
போயிட்டு நான் போகல. நான் அந்த வேலை வீட்டு வேலை இந்த மண்ணு கிண்ணு கல்ல அள்ளிட்டு இந்த வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அதுவை தான் தம்பி தான் அவனோட செலெக்ஷனுக்கு போய் அவனெல்லாம் வாங்கிட்டு வந்தான். இங்கே பார்த்துட்டு.
பாருங்க,
நல்லா மேட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம், இது பார்த்தா மேட்டு போடுற மாதிரி இருக்கு,
மேட்டு மாதிரி பார்க்கறதுக்கு செமையா இருக்குதுங்க. இது வந்து நம்ம அழுக்கெல்லாம் படிஞ்சாலும் தெரியாது. டெய்லி வந்து நம்ம துடைக்க வேண்டியதில்லை.
தெரியாது.
வாரத்தில் 2 நாள் 3 நாள் துடைச்சா போதும், பளிச்சுன்னு இருக்கும் பாருங்க. இப்போ பாருங்க செமையா இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. பாருங்க வால் டைல்ஸ் பாருங்க, பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்குது பாருங்க.
அண்ணா
ஆனந்தி, இது எட்டி பார்வைக்கு வந்து மலை மாதிரி தெரியும் ஆனந்தி.
ஆமா ஆமா,
அதனால அந்த செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துருக்குறாங்க.
கருங்கல் மாதிரி, கருங்கல் மாதிரி தெரியுது.
நல்லா இருக்கு.
பார்த்தா கலுங்கல் மலை மாதிரியே இருக்கும் எட்டி பார்வைக்கு.
நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு இந்த டைல்ஸ்.
அது சொர சொரப்பு கிரிப்பும் இருக்குது தம்பி. இதில் அப்புறம் கையை வச்சு பார்த்தோம்னா கிரிப்பு இருக்குது.
ம்
மலை மாதிரி தான் முட்டு முட்டாக தான் இருக்குது.
ஆமா ஆமா, அப்படியே முட்டு முட்டா
ஆமாம் ஆமாம்.
அப்படியே அதான் அப்படிதான் இருக்குது.
இருக்குது. அப்படியே வள வளப்பா இல்லாம சொர சொரன்னு இருக்குது அப்படியே.
அதுதான் இதை பார்த்தா அவங்க இருக்குது.
நான் அங்கிட்ட ஒரு ஃபேன் போட்டிருக்கேன், இங்கிட்ட ஃபேன்.
இதுக்கு போடலை இல்லை, அந்த லைட்டு மாட்டணும்ல, பெரிய லைட்டு.
ஃபேனும் பாருங்க, தம்பி நல்லா டிசைனா வாங்கி மாட்டியிருக்கிறான்.
இந்த வீட்டோட போட்டிகளை பார்த்தாச்சு, வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அண்ணா இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல?
தம்பி இந்த டிசைன் செலெக்ஷன் வந்து தம்பி வாங்கிட்டு வந்தா அது நல்லா இருக்குது தம்பி பார்க்கறதுக்கு.
ம்
கையெடுத்து கும்பிட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி நல்லா அழகாக இருக்குது.
ம்
ஒரு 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 பெண் ஓவியமாக அப்படியே இருக்குல்ல, சித்திரம் மாதிரி பூவில் இருந்து வர்ற மாதிரி.
ஓவியம் மாதிரி. ஆமாம் ஆமாம்.
அப்படியே கதவு நிலையெல்லாம் நல்லா இருக்கான்னு பாரு தம்பி.
இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல லைட்டு?
அந்த பூ நான் நைட்டில் தான் இப்போ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது வெளிச்சத்தில்.
ஒன்றும் தெரியல.
நைட்டில் நல்லா மஞ்சள் கலராக தெரியுது. இப்போ ப்ளூவாக இருக்குல்ல, நைட்டில் போட்டோம்னா மஞ்சளாக இருக்குது அப்படியே.
எரியுமே, ஏன் எரியலது?
இதுதான் தாய் நல்ல கதவு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, டிசைனே பார்க்கறதுக்கு செமையா இருக்கு.
ஆமாப்பா,
அண்ணே உள்ளேருந்து வெளில பார்க்குறதா யார் வந்திருக்காங்கண்ணே?
ஓ தம்பி,
அங்கேருந்து தெரியாது தம்பி,
ஆ
தெரிய மாட்டேங்குது தம்பி.
தெரியாது தெரியாது. வாங்க போட்டிகளையும் பார்த்தாச்சு, தாய் நிலையும் பார்த்தாச்சு, உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வாங்க
வீட்டு போய் பார்ப்போம். உள்றேன் சரி போவோம்
அண்ணா என்ன கீழே லைட்டு போடுறீங்களா?
தம்பி.
அதான்.
இல்லை தம்பி, மேலே இருக்கிற லைட்டு இந்த டைல்ஸுக்கு வந்து அப்படியே தெரியும் தம்பி.
ஆ
இதையே வந்து நம்ம மோப்பு போட்டு தொடச்சிட்டு பார்த்தோம்னா நம்ம உருவமாக கண்ணாடியே தேவையில்லை, முகம் பூரா அப்படியே தெரியுது.
ம்
இதில் இந்த ஃபேனை வந்து நம்ம வந்து பட்டனை போடணுங்கிற அவசியம் இல்லை தம்பி. கீழே இருந்து ரிமோட் மூலியமாக ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா ரெண்டு ஃபேனுக்குமே ரெண்டு ரிமோட் இருக்குது தனித்தனியாக.
ரிமோட் ஃபேனு. ம்
ஒரே ரிமோட்டில் ரெண்டுமே ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஹரி வச்சிருக்கிறான் கையில ரிமோட்டு.
ஹரி அது ஆன் பண்ணு, இந்த சுத்தும் பாரு, 5ல் வை ஸ்பீடாக 5 தான்.
ரிமோட் எல்லாம் கற்றுக்கிட்டான் அவன்.
எல்லாம் தெரியும். 5ல் வச்சு ஹரி, 5 லைட் எரியணும், நல்ல ஸ்பீடாக இருக்குது.
குளிரும் ராத்திரிக்கெல்லாம் ரெண்டும் வச்சாலுமே குளிரும்.
இது எல்லாமே தம்பியோட செலெக்ஷன்ஸ் தான்.
அது 5 பெல்லு தான்.
எல்லாமே அவங்க நாங்கள் எங்கள் உழைப்பு கிடையாது. பாருங்க, எங்க மாமியார் சூப்பராக படுத்துட்டாங்க பாருங்க சோபாவில்.
ம் ஜாலியாக படுத்துருக்கம்மா. அம்மா எப்போ பேரனுக்கு கல்யாணம் வச்சுருக்கீங்க?
ஏன்பா? யார் கண்டா, யார் சொல்கிறா, யார்
ஆ
யார் சொல்கிறா, யார் கேட்குறா?
ம் யாரும் சொல்ல மாட்டாங்க உங்ககிட்ட. ஒரு வாரத்தில் சொல்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சொல்லுமா சொல்லு.
ம் ம் என்ன திருவாரூருக்கு போனீங்களா?
அடுத்த வாரத்தில் நல்ல முடிவாக சொல்கிறோம்.
என்ன தேதி?
மாமி, அவங்களுக்கு தோசமா இருக்கான் அந்த பொண்ணுக்கு, அதனால வேற இடத்துல நம்ம பார்க்குவோம் பொண்ணு.
ம்.
ம்
அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள?
ஒரு
பல்கா இருக்க.
முருகை செமையா இருக்காப்பா.
முறுக்கு அதிர்சத்தை
தம்பி பாரு, அதிர்ஷ்டத்தை பாரியா,
சீனி அதிர்சமா?
ஆமா ஆமா.
கண்ணை பறிக்குதே.
இந்த இடத்துல வந்து டிவி வைக்கிற கபோர்டு மாதிரி கட்டியிருக்கிறோம் பாருங்க. நம்ம வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்க டிவியில.
மணி என்ன
என்ன இருக்கு, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பாத்திரத்துல மாவு வச்சிருக்கிறீங்க.
ஊமை போல மாதிரி ஓடிட்டு இருக்கு.
மாவு முறுக்கு சுடுறதுக்கு.
என்ன ஓடுதப்பா கண்ணை மூடிக்கிட்டு.
மணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முறுக்கு திங்கிற தம்பி.
கட்டி கட்டிங்க, வேகமாக கடிங்க, முறுமுறுன்னு. ஏற்கனவே சிக்கலாக இருக்கும்.
இவ்வளவுதான் காலு. வாங்க பையன் ரூம்ல போய் பார்க்கலாம்.
முன்னாடியே சேகுவாரா இருக்காரா?
ஆமா, அது வாங்கி ஒட்டி வச்சிருக்கான் அவன் ரூம்லயே.
ஸ்டிக்கர் தான் ஓவியம் மாதிரியே தெரியுது.
ஸ்டிக்கர் தான், அது வரைஞ்சது மாதிரியே இருக்குல்ல, அதை வாங்கி ஒட்டி தான் வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
எங்கள் ஸ்கூலில் இதே மாதிரி வரைஞ்சிருக்காங்க.
இதுதான் பையனோட பெட்ரூமு. பையன் ஊருக்கு வந்தாப்புலனாக்கா இந்த பெட்ரூமே யூஸ் பண்ணிக்கிறாப்புல, கம்ப்யூட்டர்லேயே உட்காந்து இதில் தான் வேலை பார்க்குவாப்புல.
அரே உட்காந்து ஒர்க் பண்ணுறியா?
பெட்ரூமை பார்த்தாச்சு, அடுத்து அட்டாச் பாத்ரூமை பார்த்துடலாம். இன்னும் வேலை முடிக்காமல் இருக்குது. மேலே ரெண்டாவது ஃப்ளோர் ஸ்லாப் போட்ட பிறகு தான் இந்த டேங்கெல்லாம் வச்சு தண்ணி விட்ற வரணும். அதுக்காக வேண்டி தான் வேலை முடிக்காமல் இருக்குது.
டைல்ஸ் எல்லாம் போட்டாச்சு.
இதெல்லாம் வேலை முடிச்சாச்சு.
என்ன இது மட்டும் வெஸ்டர்ன்
சாக்காலம்
அதெல்லாம் எல்லாம் வாஷ் பேசெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
டாய்லெட்.
இது இன்னும் மேலே டேங்க் வைக்காததுனால பிளம்பிங் எல்லாம் பாக்கி இருக்கிறதுனால இது இருக்குது. அது கொல்லை பக்கத்து படிக்க உள்ள டைல்ஸ் இது இங்கே அடிக்கிறது.
இன்னும் கொஞ்சம் வேலை. இதுக்கும் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பாருங்க. நம்ம பாத்ரூமுக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து கரைப்பட்டாலும் அது வந்து தெரியாம பளிச்சுன்னு இருக்கிறதுக்காக தம்பி பாருங்க ஒரு சுமுண்டு கலர்ல டைல்ஸ் போட்டிருக்கான். இதுவும் பார்த்தீங்கன்னா வளவளப்பா இல்லை, அப்படியே சொர சொரன்னு சொர சொரப்பா இருக்குது.
நல்லா சொர சொரப்பாக இருக்குது. கால் வைக்கிறதுக்கு கிரிப்பு இருக்குது. தண்ணி இன்னும் இந்த சோப்பு தண்ணி தெளிச்சா சிமெண்ட் தண்ணி.
இந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் நம்ம பாத்ரூமுக்கு போடுறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி அழுக்கு படிஞ்சான்னு தெரியாது, அப்படியே பளிச்சுன்னே இருக்கும். டிம்மான கலர் தான் போடணும் இந்த மாதிரி.
எல்லாமே அவன் செலெக்ஷன் தான், பையன் செலெக்ஷன் தான். நான் போல வாங்குறதுக்கு அவன் தான் ரொம்ப நாளைக்கு இருக்க போகிறவன். அவன் செலெக்ஷனுக்கே வாங்கிட்டு வாப்பா, உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வான்னா அதே மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சு செட் பண்ணியிருக்கான்.
இதெல்லாம் ஆன்லைன்லையா?
இதெல்லாம் வந்து கொண்டாந்து வச்சிருக்கேன் தம்பி, யாரும் வந்தால் போனால் உட்காரணும்னு. ஹாலும் பெட்ரூம் பார்த்தாச்சு. அடுத்து சாமி ரூமை போய் பார்க்கலாம்.
இந்த ரூம் வந்து பெருசாக இருக்கிறதுனால சாமி ரூம் வந்து கபோர்டில் வாங்கி செட் பண்ணுறதுக்காக அப்படியே வச்சுருக்குறோம். இன்னும் வாங்கி செட் பண்ணலை. ஆனால் நம்ம இதை தடுக்கணும் தம்பி, கொஞ்சம் தடுத்து அது இது கபோர்டில் வச்சு ஸ்க்ரீன் வைக்கணும் அதுக்கு.
ரெண்டாக தடுக்கணுங்கண்ணா.
அதனால் இது பெரிய ரூமாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே வைக்கல.
ம்
என்ன செட் பண்ணணும், அந்த பீரெல்லாம் கிட்ட எடுத்துகிட்டு அதில் செட் பண்ணணும் அந்த பக்கம்.
ம்
இதான் பெரிய மகளும் பெரிய பேரனும் இந்த இருக்காங்க பாருங்க. இந்த போட்டால அவங்க தான் சின்ன மகளும் சின்ன பேரனும் பேத்தி போட்டாவும் இல்லை.
எல்லா ரூமும் பார்த்தாச்சு. என்னோட கிச்சன் ரூம்ப பார்க்கலாம் வாங்க.
ம்
சந்திராவோட கிச்சன் அது.
ஆமா ஆமா.
இதுதான் தம்பி சந்திராவோட கிச்சனு.
ஆமா ஆமா.
ஆமாம், அன்னைக்கு வேலை இதை தான் பொழுதுனைக்கு வேலை, 3 வேளையும் சமைக்கிற வேலை இல்லை.
அன்னைக்கு இங்கே தான் அதிகமாக வேலை செய்வோம். ம் ம்.
காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு தோசை.
இங்கிட்டு வா. பாருங்க, கிச்சனு பார்க்கறதுக்கு செமையா இருக்குது பாருங்க. அக்கா வந்து பாதி பொருள் தான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் பாதி பொருள் ரெடி பண்ணல. அவங்க விறகடுப்புலேயே அதிகமாக சமைச்சதுனால மருமக வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க.
எங்கண்ணா நல்லா குடும்பம் மாதிரி இருக்குண்ணா இடம்.
தம்பி இதெல்லாம் தம்பி வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் தம்பி.
ஆ ஆ.
இது நல்லா இருக்குது பாட்டில். இது எடுத்துக்கலாம் தம்பி நம்ம. இது கொட்டுற போது சரி இப்படி திறந்து எடுத்துக்கிறது, முடிக்கிட்டு நல்ல டிசைனாக இருக்குது.
ம். ஆமாம். ஆ ஆ.
யார் கழுத்தில் மாட்டி விட்டுறது.
சரி சரி. ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு ஒரு பொருளையும் எங்கேயும் தேட வேண்டியது இல்லை.
தேட வேண்டியதில்லை, அப்படியே சுற்றி சுற்றி எடுத்துக்க வேண்டியதான் தேவைப்படுறப்போ.
அண்ணே இது கொஞ்சம் புதுசாக தெரியுதே.
ஆமா ஆமா. ஆமா தம்பி,
அது இப்போ வந்து சிங்கப்பூர்லேருந்து மருமகன் அனுப்பி விட்டது தம்பி இது.
$24 சிங்கப்பூர் டாலரு.
ஆமாம், சிங்கப்பூருக்கு $24னா நம்ம இந்தியா காசுக்கு எவ்வளோ தம்பி வரும்?
இந்தியா காசுக்கு 1448, 1500 வரும்ண்ணா.
1500 வருது.
ஆமாம், 2 லிட்டரு பிடிக்கும்.
2 லிட்டரு பிடிக்கும், கரெக்டாக இருக்குது தேவை.
24 ஹவர்ஸ் துறக்கா ஃபுல்லாக வச்சுருந்தோம்னு வச்சுக்கிறேன்.
அது நைட்டு ஊற்றி வச்சோம்னா மறுநாள் நைட்டு வரைக்கும் இருக்குது தம்பி. அது சூடு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்கு, டிசைனா இருக்குது. எட்டு பார்வைக்கு தண்ணி வாட்டர் can மாதிரி இருக்கு, நல்லா
தண்ணி பாட்டில் வாட்டர் மாதிரியே இருக்குது, நல்லா இருக்கு.
அண்ணே இப்போ என்னமோ பொட்டெல்லாம் வச்சுங்களே அண்ணே இது.
இருக்குது.
அது டெய்லி தொடச்சிட்டு தம்பி அடுப்பு பற்ற வைப்பாங்க.
அதான்
ஆ
தொடச்சிட்டு டெய்லி நம்ம வந்து நம்ம
மஞ்சள் குங்குமம் குடத்தை பாருங்க அக்கா, அளவான தண்ணியை பாருங்க.
வெங்கல குடமா?
இது பித்தளை குடம், பித்தளை
சரி அண்ணே.
இது பசங்களுக்கு அங்கே கொண்டு வச்சிடுறது ராத்திரிக்கு.
அண்ணே
கூலிங்கா இருக்கும் தண்ணி.
அது அவங்க ரொம்ப பிடிச்சிக்கிறது.
அடுப்பு இது பொட்டுலாம் வச்சுட்டு வெளில போய் வர இங்கே சாமி கும்பிட்டு வெளில போயிடுறது வேற.
இங்கே வந்து தம்பி இதில் வந்து அதிகம் குழம்பு சுட வைக்கிற வேலை,
ஆமா ஆமா.
ஆ ஆ.
டீ போடுறது மட்டும்தான் தம்பி. பாக்கியெல்லாம் இந்த சாப்பாடெல்லாம் விறகடுப்பு தான்.
இல்லை நான் அதை கேட்கலண்ணே. சாமி இதில் பொட்டு தொட்டு வச்சுட்டு வெளில போயிடுறது.
அங்கே போய் பற்ற வச்சுக்கிறது வெளில. அங்கேயும் அடுப்பு மொழிவி அன்னைக்கு நாட்டு டெய்லி அடுப்பு மொழிடுவாங்க. மொழிவி அங்கேயும் கோலம் கிளம்பெல்லாம்
ஆ ஆ.
இங்க
அது
போட்டு பொட்டு வச்சு தான் அங்கேயும் பற்ற
அதிகமா அக்கா கேஸ்
எடுத்துக்கலாம் பாருங்க.
வைக்கிறாங்க.
தீர்ந்து போயிடுங்கிறதுனால
அதிகம் நான் டைம் எடுத்துக்க மாட்டேன்.
வர அடுப்பு எங்கண்ணே இருக்கு?
அங்கே உள்ளுக்கு முறுக்கு சுட்டோம்னா தம்பி அங்கே தம்பி இருக்கு.
ஆமாம், முறுக்கு சீனி அதிரசம்.
ஆ
சரி சரி.
அக்கா இதுல வந்து தொடச்சி நீட்டா மட்டும் வச்சிடுறது.
நான் அதிகம் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்க மாட்டேன்.
ம்.
எனக்கு அந்த அடுப்பு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதிலேயே ஆக்கிடுறது நான்.
சரி சரி.
ஆமாம், அதுக்கு வந்து ஆமாம், ஆனால் டெய்லி துடைச்சிடுறது, டெய்லி துடைத்து போட்டு வச்சு இதுக்கு அதே மாதிரி விறகடுப்பு மொழிவி சாணி இதெல்லாம் போட்டு மொழிவி அங்கேயும் கோலங்கெல்லாம் போட்டு பொட்டு வச்சுட்டு தான் அப்புறம் அடுத்து தைக்கிறது.
இதில் மட்டும் பொட்டை மட்டும் தொட்டு தொட்டு வச்சிடுறது. ஆ ஆ ம் ம் ம்.
நான் காலையில 4:30 மணிக்கெல்லாம் பால் எடுத்து நான் டீயை நான் போட்டுருவேன், அந்நியத்துக்கெல்லாம் சொல்றதில்ல.
சரி சரி.
இதுவும் பாருங்க, நல்லா டிசைனா இருக்குது பாருங்க கிளாஸ்.
ம்.
இன்னும் சக்க இருக்கு தங்கச்சி, நான் எடுத்து வைக்கல தங்கச்சி.
நிறைய எல்லாம் கட்டி கட்டி மேலே இருக்கு.
மருமகன் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் எடுத்து பயன்படுத்திக்குவாங்க.
கிச்சனை பார்த்தாச்சு, இவ்வளவுதான் எங்கள் வீடு. மேலே வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடு கட்டி முடிச்சவொடனே இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம்.
இப்ப வேலை நடந்துகிட்டு இருக்கு, நாலு பக்கமும் சோறு வச்சு கட்டிட்டு இருக்காங்க. அதனால இப்ப அதை எடுக்கல. அது வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறோம். அத்தான், நம்ம வீடியோ பாக்குறவங்களாம் கேக்குறாங்க, சின்னத்தானுக்கு எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமாம்,
அந்த வீடியோவில் தெளிவா சொல்லுங்க அத்தான்.
எனக்கு வந்து 3 பிள்ளைங்க. மூத்தது 2 பொண்ணு. 2 பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன். 2 பொண்ணும் கட்டி கொடுத்து 2 பொண்ணுகளுக்கும் ஆளுக்கு ஒரு சின்ன பொண்ணுக்கு ஒரு பொண்ணு, பெரிய பொண்ணுக்கு ஒரு பையனா, 2 குழந்தைகள் இருக்குது. 2 பிள்ளைங்களுக்குமே. லாஸ்ட்டு வந்து பையன் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காள், ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காள். பையனுக்கு வந்து இப்போ கல்யாணத்துக்காக நாங்கள் அலைன்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் செட் ஆகலை, பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் செட் ஆக கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்து செட் ஆகிட்டுனா அடுத்த வைகாசி மாத்தியில் நாங்கள் கல்யாணம் வச்சுருவோம். அந்த கல்யாணத்தையும் வந்து வீடியோவில் காமிக்கிறோம். எப்படி பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்கிறது வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ பொண்ணு வந்து அலைன்ஸு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நாங்களும் ஒரு 4-5 இடத்துல பார்த்தோம். நாங்கள் பார்த்த இடமெல்லாம் வந்து பொருத்தம் செட் ஆகலைங்கிறாங்க. பையனுக்கு வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் செட் ஆகலைங்கிறாங்க. இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பையன் வேலை பார்க்கறதுனால அது மாதிரி எதாவது படிச்சிருந்தா அந்த மாதிரி தேவலான்னு பார்க்குறான். அந்த பையன் சென்னையில் வேலை பார்க்கறதுனால போய் தங்கினேன். 2 பேரும் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைகளை பார்க்கலாங்கிற மாதிரி ஏற்பாடில் இருக்கிறான் அவனும். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அலையன்ஸு செட் ஆகிற மாதிரி.
பொண்ணு தீவிரமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் தம்பி.
அண்ணே, எப்படியா பார்த்தா பொண்ணு பார்க்குறீங்க?
சும்மா நம்ம மாதிரியே பார்ப்போம் தம்பி. தம்பிக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
தம்பி நம்மளோட வசதியான பொண்ணு வேண்டாம் தம்பி. ஒரு வசதி வாய்ப்பாக இருந்தால் நமக்கு செட் ஆகாது தம்பி.
ம்
நம்மளோட வசதி வாய்ப்பில் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ஒன்றும் செய்யலைன்னாலும் பரவாயில்ல, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு 2 பேருக்கும் பொருத்தமாக இருந்தால் போதும் தம்பி.
நம்ம மாதிரியே இருக்கணும்.
பையன் சம்பாதிக்கிறது நம்மகிட்ட இருக்கிறத வச்சு சாப்பிட்டாலே போதும். அந்த அளவுக்கு ரொம்ப நம்ம வந்து பெரும்படியெல்லாம் எதிர்பார்க்கலண்ணா. பையனும் சொல்லிட்டாப்புல, நீங்கள் போய் பார்க்குற இடமெல்லாம் அது கொடுங்க இது கொடுங்கன்னு இது கேட்டுற வேண்டாம், நான் சம்பாதிக்கிறதே போகிறப்பா, அதை வச்சு நான் ஒரு புள்ள தானே, நாங்கள் வந்து என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு உங்களையும் பார்த்துக்குவேன் போகிறோன்னு இருக்கான். இருக்கிறத வச்சு சாப்பிட்டா போகிறோம் தம்பி. நம்மகிட்ட கொஞ்சம் நிலப்பலம் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு பையன் சம்பாதிக்கிறதை வச்சு இப்போ பையனோட உழைப்பில் தான் இந்த வீடை கட்டியிருக்கான்.
ம்.
நான் வெளில 10 வருஷம் இருந்து சம்பாரிச்சிருந்து 2 பொண்ணையும் இங்கே ஒரே வருஷத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பிள்ளைகளுக்கு வந்து பையனுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன். பையன் வந்து சம்பாரித்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காப்புல. அதுதான் ஒரு வீடு வேலை முடிஞ்சிருக்குன்னு முடியலைன்னு அது வந்து பிளம்பிங் வேலை மட்டும் முடியாமல் இருக்குது, பாக்கி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. மேலே 2வது ஃப்ளோர் கட்டிக்கிட்டு இருக்கான். 2வது ஃப்ளோர் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு முடியல பொண்ணு அலைஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே ஸ்லாப் போட்டு முடிச்சிடும், வேலை முடிச்சிடும். மேலே எல்லாம் செவரெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த வாரம் வந்து மேலே சன்சைடு போடுறது. இந்த வாரம் சன்சைடு போட்டாருன்னா அடுத்த வாரத்தில் ஸ்லாப் போட்டுடலாம். பொண்ணு பையனுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பையனுக்கு பொண்ணு செட் ஆகிட்டுனா நாங்கள் நிச்சயதார்த்தத்துலேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். எப்படி எங்கே பார்க்குறோம், எப்படி பொண்ணு என்னங்கிறத நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம். கல்யாண வீடியோ வரைக்கும் போடுறோம் நாங்கள், கரெக்டாக பார்க்கலாம். நீங்கள் எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காம கல்யாணத்துக்கு சொல்கிறோம், நீங்கள் வந்துருங்க.
இன்னைக்கு வந்து அக்கா வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிருக்கிறோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செய்யுங்க.